நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்தார். நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்தார். அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் மாத வ அலைஹி சியாமுன் சாம அன்ஹு வலியுஹு. யார் ஒரு நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்தால், நோன்பு பிடிக்க இருக்கக்கூடிய நிலையில் ஒருவர் மரணித்தால், சாம அன்ஹு வலியுஹு, அவருக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் அந்த நோன்பை என்ன செய்யணும், பிடிக்க வேண்டும். அந்த அவருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் அந்த நோன்பை பிடிக்க வேண்டும். உதாரணமா ஒரு அஞ்சு நோன்பு ஒருத்தர் பிடிக்கணும், அவர் வந்து கலா செய்யும் வந்து என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாகிட்டாரு அப்படி என்று சொன்னால் அவருக்கு பொறுப்பாளராக என்ன மகன் இருப்பாரு, மகள் இருப்பாங்க, இப்படி யார் வழியாக இருக்கிறாங்களோ அவர் என்ன செய்யணும், அந்த நோன்பை பிடிக்க வேண்டும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுல இது புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது இலக்கம். இதுல ஒரு முரண்பாடு இருக்கு. இது நேர்ச்சை நோன்பு மட்டும் குறிக்கிறதா அல்லது ரமலானுடைய ஃபர்லையும் சேர்த்தனது குறிக்கிறதா? நோன்பு இருக்கிறவர் என்ன பதினஞ்சு நோன்புல ஒருத்தர் மௌத்தாயிட்டாரு, பதினாறாம் நோன்பு அவருக்கு இல்லை, அதான் அவர் கிடைக்கும் போதே மௌத்தாயிட்டாரு. அதுக்கு முன்னால் உள்ள நோன்புகள் இருக்குது, அதாவது அவர் நாலு நோன்பு பிடிக்கல, அதுல ஏதோ ஒரு காரணமா பிடிக்கல. இவர் வந்து கட்டாயம் அந்த நோன்பை என்ன செய்யணும், பிடிக்கணும் அப்படி என்று சொல்றது ரமதான் நோன்பை குறிக்கிறதா நேர்ச்சை நோன்பு என்னது பிடிக்கிறதா அப்படின்றதுல கருத்து முரண்பாடு இருக்கு. அல்லாஹ் ஆலம், இது நேர்ச்சை நோன்பு தான் என்ன செய்யுது, இது ஆஹ் குறிக்கிறது. அந்த ஃபர்லான் நோன்பாக அவர் என்ன செய்யணும் அப்படி என்று சொன்னால் அதுக்கு ஏழைகளுக்கு என்ன, ஒரு அஞ்சு ஏழைகளுக்கு என்ன செய்யணும், அவர் உணவு. ஏன்னா அவர் நோன்பு கடமையா இருந்தா ஒரு பிடிக்க கிடைக்கல, ஏதோ நோய் காரணமோ ஏதோ காரணமோ பிடிக்கிறதுல மௌத்தாகிட்டாரு. அஞ்சு ஏழைகளுக்கு என்ன செய்யலாம், உணவளிக்கிறன்றது ஓகே. ஆனா இவர் அந்த ஃபர்லான நோன்பு இவர் என்ன செய்யணும், பிடிக்கணும் என்றதுல இல்லை. ஆனால் ஒரு சில அறிஞர்கள் இந்த ஹதீஸ் பொதுவாக தான் வந்திருக்கு, இதெல்லாம் என்னது பொதுவான செய்திதான் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ரெண்டு கருத்தை நீங்க என்ன செய்யணும் புரிஞ்சு. ஏன்னா இதுல ஹஸ் எங்களுக்கு ஹசம் பண்ணி இதான் இதான் என்ன செய்யல சொல்ல முடியாது, வார்த்தை அப்படித்தான் வந்திருக்கு. ரைட். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது இலக்கம். அனுப்பின அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறான், கால ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க. ஃபகால யா ரசூல், அல்லாஹ்வின் தூதரே, இன்ன உம்மி மாதத் அலைஹா ஸௌமு ஷஹர், இன்ன உம்மி மாதத், ஏன்னா உம்மா மரணிச்சிட்டாங்க, அலைஹா ஸௌமு ஷஹர், அவ வந்து ஒரு மாதம் நோன்பு பிடிக்க வேண்டி இருக்கிறது. அஃப அக்திஹி அன்ஹா, நான் அந்த நோன்பை அவருக்காக வேண்டி கலா செய்யவா? கால நஅம் ஃபதைனுல்லாஹி அஹக்கு ஐயுக்தா, நீங்க வந்து என்னது ஃபதைனுல்லாஹ், அல்லாஹ்வுடைய கடன் நிறைவேற்றப்படுவதற்கு மிகவும் தகுதியானது. இதுவும் நேர்ச்சை நோன்பு தான். நேர்ச்சை நோன்பு காகத்தான் இந்த ஹதீஸ் வந்திருக்கக்கூடிய சொல்ல சொல்லக்கூடிய அறிஞர் என்ன செய்யறாங்க, இதெல்லாமே நேர்ச்சை நோன்பை குறிக்கக்கூடியது, ரமலானுடைய ஃபர்ல என்ன செய்யல, இது குறிக்கவில்லை அப்படின்றது. இன்ன உம்மி மாதத் அலையா சௌமு ஷஹர் அஃப அக்தி அன்ஹா, நான் வந்து என்ன கலா செய்யணுமா? நஅம் ஃபதைனுல்லாஹி அஹக்கு ஐயுக்தா, அல்லாஹ்வுடைய கடன் வந்து நிறைவேற்றுவதற்கு மிகவும் தகுதியானது. ரைட்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.